டான்சில் வாயின் உள்பகுதியில் அமைந்துள்ள திசுக்கள். இது மூக்கு அண்ட் வாய் வழியா என்டர் ஆகிற கிருமிகள் லைக் பாக்டீரியா அண்ட் வைரஸை கேப்சர் பண்ணி இவங்களை எதிர்த்து போராடி விரட்டி உடம்புல உள்ள இம்யூன் சிஸ்டமுக்கு ஏற்பட போகிற பிரச்சனையை பற்றி எச்சரிக்கை கொடுத்து அலர்ட் பண்ணும். வணக்கம், KalpaVriksham கிளினிக்ல இருந்து நான் டாக்டர் விஜய். சில நேரங்களில் கிருமிகள் அண்ட் டான்சிலோட எதிர்ப்பு சக்திக்கு இடையே நடக்கிற வார்ல டான்சில் சிவந்து வீங்கிடும். கூடவே தொண்டை வலி, வாய் ஓப்பன் பண்ணி சாப்பிட முடியாத அளவு வலி, எரிச்சல், காய்ச்சல், காது குத்து, வாய் துர்நாற்றம் ஏற்படும். ஐஸ் வாட்டர், ஐஸ்கிரீம், ஃப்ரிட்ஜில் வச்ச உணவுகள், ஏசி, ஃபேன், ஈவினிங் உள்ள காற்று, ஆயிலி ஃபுட், பால், தயிர், இனிப்பு உணவுகள் உட்கொள்ளும் போது ப்ராப்ளம் இன்னும் சிவியர் ஆகும். ஆயுர்வேதா பொறுத்தவரை இது கபதோஷம் அண்ட் ரத்த தாத்து திருஷ்டினாலே ஏற்படுற ப்ராப்ளம். இதை எப்படி சரி செய்யலாம்னா, நம்பர் ஒன், திரிஃபலா கஷாயம் போட்டு அதில் ஒரு சிட்டிகை மஞ்சள் ஆட் பண்ணி ஃபைவ் மினிட்ஸ் வாய் கொப்பளிங்க. ஒரு நாளுக்கு மூணு டைம் இதை செய்யுங்க. நம்பர் டூ, உணவு சாப்பிட்ட அப்புறமா வெற்றிலையில சின்ன துண்டு இஞ்சி வச்சு மென்னு சார விழுங்குங்க. நம்பர் த்ரீ, எது சாப்பிட்டாலும் வெது வெதுப்பா சாப்பிடுங்க. ஃபுட்ல முடிஞ்ச அளவு சுக்கு மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. நம்பர் ஃபோர், குளிர்காத்து, ஏசி அண்ட் ஃபேன்ல இருக்கும்போது காது துவாரத்துல காட்டன் பஞ்சு வச்சு அடைச்சிக்கோங்க. நம்பர் ஃபைவ், அதிக நேரம் குளிக்க வேண்டாம். அஞ்சு டு பத்து நிமிஷம் வார்ம் வாட்டர்ல குளிச்சாலே போதுமானது. குளிச்ச அப்புறமா தலையில தண்ணீர் இல்லாம துவட்டி எடுக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். தலையை வியர்க்காம பாத்துக்கணும். நம்பர் சிக்ஸ், உளுந்து, புளிப்பு உணவுகள், மீன், சர்க்கரை, பால், தயிர், செரிமானமாக கஷ்டமான உணவுகள், பகல் தூங்குறதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். நம்பர் செவன், பச்சை பயிறு, கொள்ளு, பார்லி, பாகற்காய், காரம் அண்ட் கசப்பான சுவையுள்ள உணவுகள் உணவுல அதிகமாக சேர்த்துக்கோங்க. டான்சிலிட்டிஸ் கிரானிக் ஆகும்போது சர்ஜரி பண்ணி ரிமூவ் பண்றது பெஸ்ட். இது போல மேலும் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம KalpaVriksham கிளினிக்ல கன்சல்டேஷன், ஆயுர்வேதா மெடிசன், கேரளா பஞ்சகர்மா ட்ரீட்மெண்ட் வேணும்னு நினைச்சீங்கன்னா கீழே ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி ப்ரீ புக் பண்ணுங்க.